அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வி. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பால ஆவணி மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நம்மளுடைய Arani SivaAmmu nadaga kalai kaakkum amaippu YouTube channel இப்ப 50,000 சப்ஸ்கிரைபர் தொட்டிருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இது ஆயிடுச்சு ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடியே. இதை பத்தி சொல்லணும்க்கா நம்ம அப்படின்னு சொல்லி தம்பி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் கமெண்ட்ல ஒரு தம்பி, 2-3 தம்பி போட்டிருந்தாங்க, அக்கா 50K வந்துருச்சு பாத்தீங்களா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ஹாப்பியா இருந்தது. நம்மளே அதை கவனிக்கல, தம்பிங்க யூடியூப் சேனல்ல பார்த்துட்டு கீழே கமெண்ட்ல நமக்கு அதை போடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சரி, அதை பத்தி நம்ம வெட்டிங் டே அன்னைக்கு ஸ்பெஷலா சொல்லலாம், எப்படியும் அன்னைக்கு கேக் வெட்ட போறோம், சேர்த்து வெட்டலாம் அப்படின்னு பார்த்தோன்னா அதை மறந்தே போயிட்டேன் நானு. சரி, அதை பத்தி உங்ககிட்ட சொல்லலாம்னு நினைச்சிட்டே இருந்தேன், அதுக்கான டைமிங்கே வரவே இல்லை. 50,000 நாடக கலை சொந்தங்கள் என்னோட இணைஞ்சிருக்கீங்க. இதை சப்ஸ்கிரைபர்னு சொல்றதை விட 50,000 நாடக கலை சொந்தங்கள் எனக்கு கிடைச்சிருக்கீங்க. எங்களுடைய சிவா அம்மு கலை குடும்பத்துக்கு கிடைச்சிருக்கீங்க. உங்களுடைய ஆதரவால இப்போ நாடக மன்றங்கள்லாம் எந்த அளவுக்கு புக்கிங் ஆகிட்டு கலைஞர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை கொடுத்து நிறைய கலைஞர்களை இப்ப மதிப்பு அதிகமா கொடுக்குறீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கெல்லாம் ஒரு வெற்றியா நேற்று நைட் வந்துட்டு நம்ம தம்பி டெய்லி யூடியூப் சேனல் எடுக்கிற தம்பி அவன் வந்து நைட்டு வீட்டுக்கு போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு அம்மா அப்பா நம்ம ஆரணி பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல எம்ஜிஆர் சிலை பக்கத்துல உட்கார்ந்து இருந்திருக்காங்க. அவங்க ஏதோ பார்த்துருக்காங்க, பழம் வாங்குறதுக்காக கடைக்கு போயிருக்கான். அந்த டைம்ல அவங்க பஸ்ஸுக்காக உட்கார்ந்தாங்களா இல்ல வேற எதுனா வியாபாரம் பண்றதுக்காக வெளியூர்ல இருந்து கிராமத்துல இருந்து வந்திருக்காங்களான்னு தெரியல. அந்த அப்பா நம்ம யூடியூப் சேனல்ல பாத்துட்டு இருந்திருக்காரு. நம்ம அக்காவோட குரல் இங்கும் கேக்குதே பாத்துருக்கிறாரு நம்ம தம்பி. இப்ப பார்த்தா அந்த அப்பா வந்து நம்ம நேத்து அப்டேட் பாத்துட்டு இருக்காராம். அவங்க
உனக்கே தெரியாது, நான் பக்கத்துல தானே இருக்கிறேன். இப்போ நேற்று ப்ரோக்ராம் தானே இன்னைக்கு பூ முடியாது.
அவங்க கிட்ட இவர் சொல்றாரு, என்னென்ன ஊருக்கு போகுதுன்னு நம்ம சொல்றாங்க பாரு, இன்னைக்கு எந்த கம்பெனி என்ன ஊருக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு. மணி ராத்திரிக்கும் நம்மளுடைய கலைக்கு இந்த மாதிரி ஒரு ரசிகர் இருக்காங்க பாக்குறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அது என் தம்பி சொல்லும் போது எனக்கு இன்னும் சந்தோஷமா இருந்தது. அந்த மகிழ்ச்சியை உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்றேன். இந்த மாதிரி எல்லா கிராமத்துலயுமே ஏரி வேலை செய்யற அக்காங்க, கழனி வேலைக்கு போற அக்காங்க, அப்புறம் வந்துட்டு டீ கடையில டீ குடிக்கிற அண்ணாங்க, எல்லா வேலையிலயும் இருக்கிற என்னுடைய சகோதரர்கள் எல்லாருமே நான் எப்ப அப்டேட் போடுவேன், பார்க்கலான்னு. அப்புறம் நிறைய ஃபேமிலியில கூட சொல்றாங்க, எங்க பாப்பா உங்களை வீடியோ பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நான் சொல்றது என்னன்னு புரிய போறது இல்ல, ஆனாலும் என் அத்தைய பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்க அழகா அதுக்காக வெயிட் பண்றாங்கல்ல. இந்த மாதிரி ஒரு சொந்தங்கள் எனக்கு கிடைச்சிருக்கு, நம்ம கலைத்துறைக்கு கிடைச்சிருக்கு. உங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம், திண்டிவனம் டு மயிலம் அடுத்த திருவக்கரை. கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், தேவிகாபுரம் பெரணம்பாக்கம் அடுத்த ராந்தம். மேல் வயலாமூர் குரு நாடக மன்றம், பொன்னேரிக்கரை அடுத்த கோனேரி குப்பம். காஞ்சி கௌரி நாடக மன்றம், அவலூர்பேட்டை அடுத்த கடப்பநந்தல். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், ஆரணி ஒண்ணுபுரம் அடுத்த குன்னத்தூர். ஆரணி சபரி நாடக மன்றம், செஞ்சி கஞ்சனூர் அடுத்த வேம்பி. கலவை பக்கத்துல ஒரு வேம்பி இருக்கு, அந்த வேம்பி நினைச்சுக்க போறீங்க. செஞ்சி லைன்ல கஞ்சனூர் பக்கத்துல இருக்கிற வேம்பி. மகேந்திரவாடி முத்தாலம்மன் நாடக மன்றம், காவேரிப்பாக்கம் அடுத்த ஐயம்பேட்டை. ஆரணி நந்தினி நாடக மன்றம், சோளிங்கர் அடுத்த வீரநாத்தூர். ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றம், ஆரணி அடுத்த ராட்டினமங்கலம். ஆரணி பூவரசன் நாடக மன்றம், ஈசிஆர் வேப்பஞ்சேரி அடுத்த பொய்கை நல்லூர். வடஇலுப்பை பரணி நாடக மன்றம், திமிரி டு கலவை அடுத்த பிண்டித்தாங்கல். பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், பெரணமல்லூர் சட்டத்தாங்கல் அடுத்த செங்கம் பூண்டி. கலவை கூற்றோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றம், பேரம்பாக்கம் டு கடம்பத்தூர் அடுத்த காக்கலூர். ஆரணி ஸ்ரீ பத்மா நாடக மன்றம், மதுராந்தகம் டு சூனாம்பேடு அடுத்த புத்திரன் கோட்டை. குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், திமிரி அடுத்த கீழ்ப்பாடி அம்பேத்கர் நகர். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், வேலூர் ஊசூர் அடுத்த அரியூர், அரியூர்ல நாடகம். ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், கலவை அடுத்த பாப்பேரி புதிய கிராமம். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், தலங்கை அடுத்த ஒழுகூர். ஆரணி அசோக் நாடக மன்றம், மல்லவாடி அடுத்த மேல்படூர். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க, நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி வி சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை. நன்றி, வணக்கம்.